அப்பா அப்படின்னாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு ஹீரோ அப்படின்ற கதாபாத்திரத்தை அவருக்காகவே கொடுத்து வச்சிருப்போம். ஏன்னா ஒரு தந்தையா தன் குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ற விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற கதையில மகன் தந்தைக்காக எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணான்னு இந்த உலகமே இன்னும் போற்றும்படியா பேசப்படும் ஒருவரின் கதையை தான் பார்க்க போறோம். மகாபாரதம் என்னும் போர் நடக்கிறதுக்காக விதைக்கப்பட்ட முதல் விதையும் இதுவே. அந்த கதை என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. அது ஒரு நாள் காலை பொழுது. சாந்தனு மகாராஜா யமுனை ஆற்றங்கரையில இருந்தபோது அவன் அதுவரை அறிந்திராத நறுமணம் அந்த இடத்துல வீசுது. அந்த நறுமணம் எங்க இருந்து வருதுன்னு அறிய ஆவலோடு தேடி போறான். வழியில ஒரு தேவலோகத்துல உள்ள பெண் போன்ற பேரெழில் கொண்ட ஒரு பெண்ணை பாக்குறான். அந்த நறுமணம் அவகிட்ட இருந்து வந்ததுதான். முனிவர் ஒருவர் கொடுத்த நல்வரத்தின் பயன்தான் அந்த நறுமணம். அந்த நறுமணத்துல மயங்கி அவளை தன் மனைவியாக அடையணும்னு ஆசைப்படுறான் சாந்தனு அரசன். தன் எண்ணத்தை அவகிட்ட சொல்றான். ஐயா, நான் ஒரு மீனவ பெண், செம்படவர் தலைவனின் மகள். நான் தங்களுக்கு பொருத்தமானவள்னு தோன்றினால் என் தந்தையை கண்டு பேசுங்கள் அப்படின்னு சொல்றா அந்த பேரழகி சத்தியவதி. ஆமாங்க, அவ பேரு சத்தியவதி. சாந்தனுவும் அவள் தந்தை கிட்ட போய் பேசுறான். அரசே, நீங்கள் என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்புவது எங்கள் பாக்கியமே. ஆனால் நீங்களோ நாடாளும் மன்னர், நாங்களோ மீன் பிடித்து வாழும் எளிய வாழ்க்கையை கொண்டவர்கள். என் மகளை நீங்க திருமணம் செய்தால் ராஜகுமாரிக்கு கொடுக்கிற கௌரவத்தை அளிப்பீர்களா? என் மகள் சத்தியவதிக்கு பிறக்கும் மகனுக்கு பட்டம் சூட்டுவீர்களா அப்படின்னு கேட்கிறாரு அந்த மீனவ தலைவர். அந்த கேள்வி சாந்தனு மன்னனுக்கு கலக்கத்தை கொடுத்து குழப்பமும் அடைகிறான். சாந்தனு மன்னனுக்கு ஏற்கனவே கங்கா தேவியிடம் பிறந்த தேவவிரதன் என்ற ஒரு மகனும் இருந்தான். மூத்த மகனான அவனை விட்டுட்டு இவளுக்கு பிறக்கும் குமாரனுக்கு மணிமுடி சூட்ட முடியுமா? அப்படி செய்தால் மக்கள் தான் ஒப்புக்கொள்வார்களா அப்படின்னு பல்வேறு குழப்பத்துக்கு ஆளாகிறான் மன்னன். வேதனையோடு தன் நகரத்துக்கு திரும்புறான். அவளையே அடிக்கடி நினைச்சு பெருங்கவலையோட படுக்கையில கிடக்கிறான். தன் தந்தை துயரத்தின் உருவமாக மாறி இருக்கிறத பாக்குறான் தேவவிரதன். அதற்கான காரணத்தையும் தன் தந்தையிடமே கேட்கிறான். தந்தையே, நாடாளும் மன்னரான தங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது? ஏதோ பெருங்கவலையால நீங்க வேதனைக்கு உள்ளாகி நாளுக்கு நாள் உடல் மெலிஞ்சு போகிறத என்னால அறிய முடியுது. உங்க கவலை என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. என்கிட்ட சொல்லக்கூடாத அவ்வளவு பெரிய கவலையா அப்படின்னு கேட்கிறான் தேவவிரதன். மகனே, நம் அரச பரம்பரை ஆலமரம் போல தழைக்கணும். ஆனா நீ எனக்கு ஒரே மகன்தான். நீயும் ஆட்சி கலையிலையும் போர்க்கலையிலையும் தேர்ந்தவன் தான். நீ ஒருவனே போதும் நம் பரம்பரைக்கு. அப்படின்னாலும் உடன்பிறப்பு இல்லாத உடம்பு பாழ் என்பார்களே, உனக்கும் சகோதரர்கள் இருந்தால் மேலும் உனக்கு பலம்தானேன்னு சுற்றி வளைச்சு ஏதோ சொல்றாரு. தன் தந்தையின் வார்த்தைகள்ல இருக்கும் உண்மை காரணத்தை தானே விசாரிச்சு தெரிஞ்சு கொள்கிறான்.
யமுனை ஆற்றங்கரையில இருக்கும் மீனவ குப்பத்தையும் அடைகிறான் தேவவிரதன். மீனவர் குல தலைவனை சந்திச்சு தன் தந்தைக்கு சத்தியவதியை திருமணம் செய்து கொடுக்குமாறு வேண்டுறான். சத்தியவதியின் தந்தையும் தன் நிபந்தனையை கூறுறாரு. தேவவிரதன் பதில் சொல்றான், அவர்களுக்கு பிறக்கும் மகனுக்கே மணிமுடி கிடைக்கட்டும். எனக்கு பட்டாபிஷேகம் நடந்திருந்தாலும் அதை நான் இப்போது உங்கள் முன்னே ஆணையிட்டு துறந்து விடுகிறேன் அப்படின்னு உறுதியோட சொல்றான். அதற்கு அந்த மீனவ தலைவர் சொல்றாரு, பெரிய மனம் படைத்த பிரபு, தாங்கள் தந்தைக்காக மணிமுடி துறக்கவே மனம் துணிந்து விட்ட மாபெரும் தியாகி நீங்க. தந்தைக்காக பெண் கேட்க வந்த பாசத்தின் இமயம் நீங்க. ஆனாலும் எனக்கு ஒரு ஐயம் அப்படின்னு அப்படின்னு ஒரு யோசனை செய்யறாரு. என்ன சந்தேகம்? நான் தான் சத்தியம் செய்து விட்டேனே, நம்பிக்கை இல்லையான்னு கேட்கிறாரு தேவவிரதன். தங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனா உங்களுக்கு மகன் பிறந்து அவன் இந்த நாட்டுக்கு. ஓ, அப்படி ஒரு சந்தேகமா? என் தந்தை உங்கள் மகளை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், அதற்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மனம் இனிக்க யாரும் எதிர்பாராத வகையில உரத்த குரல்ல அழுத்தம் திருத்தமாக மேலும் ஒரு சத்தியம் செய்யறான். எனக்கு ஒரு மகன் பிறந்தால்தானே அவன் இந்த நாட்டு ஆட்சியை கைப்பற்ற வருவான். எனக்கு சந்ததியே இல்லை என்றால், அதாவது எனக்கு திருமணமே வேண்டாம் என்று முடிவு கட்டிவிட்டால், என் ஆயுள் உள்ள அளவும் ஓர் உண்மையான பிரம்மச்சாரியாக வாழ்வேன். இது சத்தியம்னு உரத்த குரல்ல சொல்றான் தேவவிரதன். இப்படி ஓர் தியாகத்தை செய்த தேவவிரதன் தான் மகாபாரதத்துல பிதாமகர் பீஷ்மர். அதனாலதான் பீஷ்மர் இன்றும் மக்கள் மத்தியில பேசப்படும் ஒரு மனிதராக இருக்காரு. தன் தந்தைக்கு சத்தியவதியை திருமணம் செய்து வச்சு அவர்கள் வம்சத்துக்கே அரணாக வாழ்ந்தவர் தான் பீஷ்மர். ஒவ்வொரு முறை மகாபாரதம் பார்க்கும் போதும் சரி, கேட்கும் போதும் சரி, என்னுடைய மனசுல ஒரு கேள்வி தோணும். வழக்கமா நிறைய படங்கள் பார்க்கும்போது நம்மளோட மனசுல ஒரு சின்ன கதை தோன்றும். ச்சே, அவன் ஏன் அந்த ஹீரோயினை பார்க்காம மிஸ் பண்ணிட்டான், ஐயோ அந்த கிளைமேக்ஸ்ல அந்த ஹீரோயின் சாகாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நாமளே ஒரு கதை சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி மகாபாரதத்துல பீஷ்மர் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு? அந்த மாதிரி எடுக்காம இருந்திருந்தா பாண்டவர்கள் கௌரவர்கள் என்ற பிரிவு ஏற்பட்டு குருஷேத்திரம் என்ற இடத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறக்கும் விதமா மகாபாரதம் என்ற போர் நடந்திருக்காது இல்லையா அப்படின்னு தோணும். ஆனாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன மாதிரி என்ன நடக்க இருக்குதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம லைஃப்லயும் எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கதானே செய்யும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை மிஸ் பண்ணாம கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.